கருப்பு நிறமுடைய வானவர்கள் வருவார்கள். அவர்களுடைய கையிலே ஒரு பை இருக்கும். அந்த பையை எடுத்துக்கிட்டு வருவாங்க. மலக்குல் மௌத் வருவாரு. வந்து அந்த மனிதனுடைய தலை மாட்டில அமருவாரு. அமர்ந்து சொல்வார், ஐயத்துஹன் நஃப்சுல் ஹபீசா, கெட்ட ஆத்மாவே, கெட்ட உயிரே, உஹ்ருஜி இலா சஹ்தின் மினல்லாஹ் வ கல்பின், அல்லாஹ்வுடைய கோபத்தினால் நீ வெளியே வா, இந்த உடலை விட்டு நீ வெளியே வந்துவிடு, அல்லாஹ்வுடைய கோபம் உன்மேல் ஏற்பட்டு விட்டது என்று அந்த தீய மனிதருக்கு மலக்குல் மௌத் சொல்வார். அப்ப அந்த உயிர் பிரிகின்ற தருணத்தை ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. ஃபதுஃபர்ரக ஃபி ஜஸதிஹி ஃபயன்தஸிஉஹா கமா யன்தஸிஉ சுஃபூத் மின சௌஃபில் பலூல். ஒரு ஈரம் சொட்டுகிற ஒரு கம்பளியிலிருந்து ஒரே ஒரு நூலை எடுப்பது எப்படி பீத்து கொண்டு வருமோ, எப்படி சிரமப்பட்டு கொண்டு வருமோ, அது மாதிரி அந்த உடலிலிருந்து, அந்த பிரேதத்திலிருந்து அந்த ஆத்மா அப்படியே பீத்து எடுக்கப்பட்டதாக, நசுக்கப்பட்டதாக எடுக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் விவரிக்கிறார்கள். இந்த உலகத்துல பாவம் செய்து விட்டார், இறைவன் சொல்கிற உபதேசங்களை நம்முடைய செவிகளிலே ஏற்றுக்கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை செலுத்தவில்லை என்றால் அந்த உயிர் பிரிகின்ற தருணம் இப்படிப்பட்ட வேதனை மிகுந்ததாக. ஒரு கம்பளி, ஈர கம்பளி, சாதாரணமா அது ஈரமா இல்லைன்னா எடுத்துடலாம். ஈரமான கம்பளியில அதனுடைய ஒரே ஒரு நூலை மட்டும் எடுப்பதாக இருந்தால் அது எப்படிப்பட்ட சிரமத்தை அந்த கொடுக்குமோ அது மாதிரி பீத்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக கெட்ட ஆத்மாவுக்கு ஏற்படும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அந்த உயிரை எடுத்துருவாங்க, ஒரு வழியா பீத்து எடுத்துடுவாங்க. எடுத்த உடனே ஒரு கண் சிமிட்டு நேரம் கூட கையில வச்சுக்க மாட்டாங்க. எடுத்து அதை கொண்டு வந்தாங்களே பை, அதுல போட்டுருவாங்க. போட்டா அதிலிருந்து வெளிப்படுகிற துர்வாடைய ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு அழுகுன பிணம் எப்படி நாருமோ அது மாதிரியான துர்வாடை இந்த கெட்ட ஆத்மா இந்த உலகத்தில் தீமைகளை செய்து கொண்டிருந்ததினால் அந்த ஆத்மா இருக்கின்ற அந்த பையிலிருந்து அந்த ஆத்மாவினால் அந்த துர்வாடை வெளிப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த வெளிப்பட்ட உடனே கிளம்பிடுவாங்க, அதை தூக்கிட்டு கிளம்புவாங்க. கிளம்பி அப்போது வழியில முதல் வானத்துக்கு செல்வதற்கு முன்னால் இந்த உலகத்திலிருந்து புறப்படுறாங்களே, புறப்பட்டு முதல் வானத்திற்கு செல்லுகின்ற வரை பல வானவர்களை இடைப்பட்ட தூரத்துல காண்றாங்க. அப்படி காணும் பொழுதெல்லாம் அந்த வானவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், அந்த சந்திக்கின்ற வானவர்கள் எல்லாம், மாஹாதர் ரூஹுல் ஹபீஸ், யாருப்பா இந்த கெட்ட ஆத்மா, யாரு இப்படிப்பட்ட மோசமான துர்வாடை வீசுகிற இந்த பாவத்திற்கு சொந்தக்காரனான இந்த ஆத்மா யார் என்று கேட்கப்பட்டவுடன் அப்போது அந்த வானவர்கள் சொல்வார்கள், ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாருடைய மகன் இன்னார். நாம செய்த பாவத்திற்கு நம்முடைய பெயர் மட்டும் இழிவுபடுத்த போவதில்லை, இன்னாருடைய மகன் இன்னார் என்று நம்முடைய தந்தையுடைய பெயரையும் சேர்த்து அந்த வானவர்கள் அந்த மற்ற வானவர்களிடத்துல பதில் சொல்வாங்க. சொன்ன உடனே கடந்து சென்றுவாங்க. முதல் வானத்திற்கு போயிடுவார்கள். முதல் வானத்துக்கு போன உடனே அனுமதி கேட்பாங்க. முதல் வானத்துக்கு போன உடனே அந்த வானத்தினுடைய முதல் வானத்தினுடைய காவலாளிகள் அவங்க கேட்பாங்க, யாரு இப்படிப்பட்ட துர்வாடைக்கு இப்படிப்பட்ட இந்த கெட்ட ஆத்மா யாரு? இன்னாருடைய மகன் இன்னார். அனுமதி மறுக்கப்படும். அப்போது அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இதை சொல்லிக்கொண்டே வருகின்ற சமயத்திலே இந்த தருணத்தில் அவர்களுக்கு அந்த வானத்தினுடைய வாசல் துறக்கப்படாது என்பதை சொன்னவுடன் அப்போது அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஒரு திருமறை குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காண்பிக்கிறார்கள். லா துஃபத்தஹ் லஹும் அப்வாபுஸ் ஸமா, வானத்தினுடைய வாசல்கள் அவர்களுக்கு ஒருபோதும் திறக்கப்படாது. வலா யத்ஹுலூனல் ஜன்னா ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் கியாத், ஊசியினுடைய துவாரத்திலே ஒட்டகம் நுழைகின்ற வரை அவர்கள் சுவனத்தில் நுழையவே முடியாது. நாம தைக்கிற ஊசி இருக்குதே, துணிகளை தைக்கின்ற அந்த ஊசியில ஒட்டகம் போகுமா? அப்படி ஒருபோதும் அது புகாத. அது மாதிரி இவன் சுவனத்துக்கு போக முடியாது. எந்த மனுஷன்? இந்த கெட்ட ஆத்மா உயிர் பிரிகின்ற நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு வேதனையை சந்திக்கின்றது. அந்த கெட்ட ஆத்மா, அந்த துர்வாடை உள்ள ஆத்மா வானத்திலே அந்த அனுமதி மறுக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த சுவனத்திலேயும் அவர்களால் நுழைய முடியாத ஒரு நிலைமை ஏற்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இதற்கு பிறகு அல்லாஹ்வினால் சொல்லப்படும், உக்துபு கிதாபஹு ஃபி சிஜ்ஜீன் ஃபில் அர்லி சுஃப்லா, பூமியினுடைய கீழ்ப்பகுதியில தாழ்ந்த பகுதியில இருக்கிற சிஜ்ஜீன்கிற ஏட்டுல இவனுடைய நன்மை தீமையை பதிவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். பதிவு செய்யப்படும். பதிவு செய்யப்பட்ட உடனே அங்கிருந்து வீசப்படும். இவனுடைய ஆத்மா பூமியை நோக்கி அங்கிருந்து வீசப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இப்படி அவனுடைய ஆத்மா அவனுடைய உடலுக்கு திரும்ப வரும். திரும்ப வந்த உடனே அப்போது அடக்கம் செஞ்சிருப்பாங்க. இங்கே உலகத்துல அடக்கம் செஞ்சிருப்பாங்க. அடக்கம் செஞ்ச உடனே இரண்டு வானவர்கள் வருவாங்க. ஒயத்தீஹி மலக்கான், இரண்டு வானவர்கள் அவரிடத்துல வருவாங்க. வந்து கேட்பாங்க, மர் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார்? அவன் சொல்வான், லா அதிரி, எனக்கு தெரியாது. இந்த உலகத்துல அல்லாஹ் பற்றி கேள்விப்பட்டிருப்பான், அல்லாஹ் பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனா உறுதியாக நம்பி உன் அடிப்படையிலே செயல்படாததின் காரணத்தினால், இறைவனை உறுதியாக அறியாததின் காரணத்தினால் லா அதிரி, எனக்கு தெரியாது என்கின்ற பதில் அவனிடத்திலிருந்து வரும்.
மாதீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன அவனிடத்திலே கேட்கப்படும். லாதிரி, எனக்கு தெரியாது. மார்க்கத்தை பத்தி தெரிஞ்சிருக்கும், இஸ்லாம் தான் தன்னுடைய கொள்கை என்று தெரிஞ்சிருக்கும். ஆனா அதன்படி நடக்காததின் காரணத்தினாலும் அதை அறிந்து கொள்ள இவன் ஆர்வம் காட்டாததின் காரணத்தினாலும் எனக்கு தெரியாது என்கின்ற பதிலை அவன் சொல்வான். அடுத்தது அவனிடத்திலே கேட்கப்படும், மாஹாதர் ரஜுலுல்லதி புஇஸ ஃபீக்கும், உங்களிடத்திலே அனுப்பப்பட்டாரே இந்த மனிதரை பற்றி நீ என்ன கூறுகிறாய்? ரசூலுல்லாஹ் பற்றி கேட்கப்படும். அப்போதும் அவன் லாதிரி, எனக்கு தெரியாது. அப்போது வானத்திலிருந்து ஒரு அழைப்பாளர் அழைப்பார். அந்த வானவர் வந்து ஃபஃப்ருஷு லஹு மினன்னார், இவனுக்கு, இந்த கெட்ட மனிதருக்கு, இந்த பாவம் செய்த ஆத்மாவுக்கு நரக விரிப்பை விரியுங்கள். எங்க? கபருல நரகத்தினுள்ளான விரிப்பை விரியுங்கள். ஃபஃப்தஹு லஹு பாபன் இலன்னார், நரகை நோக்கி இவனுடைய வாசலை திறந்து விடுங்கள் என்று கபருல அப்படியே நரகம் எடுத்து காட்டப்படும். நரகத்தினுடைய வாசல் திறந்து விடப்படும். அதிலிருந்து அந்த நரகத்தினுடைய உஷ்ணம், நரகத்தினுடைய வெப்பம் இவனை நோக்கி அப்படியே முகத்தை கரிக்கும் விதத்திலே வந்து சேரும். கீழே விரிச்சிருக்கிற விரிப்பு அதுவும் நரகத்தினாலான விரிப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக சொல்லுகிறார்கள், வயலீகு அலைஹி கப்ருஹு ஹத்தா தக்தலிஃபு ஃபீஹி அத்லாஉஹு, அவனுடைய இரண்டு விலாபுற எலும்புகளும் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளுகிற அளவுக்கு அவனுடைய கபரு மிக நெருக்கமாக நெருக்கடியாக ஆக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது ஒரு மனிதர், ரொம்ப அருவருக்கத்தக்க தோற்றத்தை கொண்ட ஒரு மனிதர் வருவார். அவர் அணிந்திருக்கின்ற ஆடை இவரிடத்துல அந்த கபரில் அடங்கி இருக்கக்கூடிய இந்த பாவம் செய்த ஆத்மாவுக்கு நரகத்தினாலான விரிப்பு விரிக்கப்பட்டு நரகத்தினுடைய வாசல் திறந்திடப்பட்டு அதிலிருந்து ஜுவாலை காற்று வீசப்பட்டு இப்படிப்பட்ட ஒரு வேதனை கொடுக்கப்படும் பொழுது அவருடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளுகிற அளவுக்கு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டவுடன் ஒரு தீய ஒரு அருவருக்கத்தக்க தோற்றத்துடன் ஒரு மனிதர், அவர் அணிந்திருக்கிற ஆடை கடுமையான துர்வாடை வீசுகிற ஒரு ஆடை அணிந்து ஒரு மனிதர் வருவார். அப்போது அந்த மனிதர் சொல்வார், அபிஷிர் பில்லதி யசுஉக ஹாதா யௌமுக்கல்லதி குன்தும் துஅத், நீ உலகத்துல வாழ்ந்த சமயத்திலே வாக்களிக்கப்பட்டாயே அப்படிப்பட்ட இந்த நாளை பற்றி நீ அறிந்து கொள் என்று அந்த மனிதர் சொன்னவுடன் இவர் கேட்பார், மன் அந்த, நீ யாரு? அப்போதான் அந்த வந்த மனிதர் சொல்வார், நான் யார் தெரியுமா? இந்த உலகத்திலே நீ செய்து கொண்டிருந்தாயே தீய காரியங்கள், அந்த தீய காரியங்கள் தான் நான்.
இந்த உலகத்துல நாம செய்த தீமைகளை அல்லாஹ் ஒரு மனித ரூபத்துல கொண்டு வந்து அதற்கு அருவருக்கத்தக்க தோற்றத்தை கொடுத்து, அதற்கு ஒரு அருவருக்கத்தக்க துர்வாடை உள்ள வாடையை கொடுத்து, அதற்கு மற்ற அதை கொண்டு வந்து அதனாலேயே அதன் வாயாலேயே நமக்கு ஒரு எச்சரிக்கை செய்யும் விதமாக அல்லாஹ் சொல்லி நம்ம கேட்போம், மன்னன்தை நீ யாருன்னு கேட்க ஓடுது, நான் தான் நீ செய்த பாவமான காரியங்கள் என்று அந்த மனித அந்த வந்த அந்த உருவம் சொல்லும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார். சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு இழிவு, எவ்வளவு பெரிய ஒரு கேவலம். நாம் செய்த தீமை, நாம் இந்த உலகத்திலே அலட்சியமாக அசட்டையாக செய்த தீமைகள் நம் கண் முன்னே ஒரு உருவமாக வந்து நம்மையே எச்சரிக்கை செய்யும் என்றால்.